வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இட்டியாஸில் ஒரு ப்ராப்ளம் கஸ்டமர் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா, வெஹிக்கிள் ஹை ஸ்பீடில் போயிட்டு இருக்கிறப்போ ஏசியே ஆன் பண்ணலனாலும் உள்ளுக்க ஏசி வெண்ட்டில் வந்து வெறும் காற்று வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சேம் டைம் மழை பெய்கிறப்போ என்னதான் ரெஃப்ரெஷர் மோடில் வச்சு ஏசி ஆன் பண்ணாலுமே உள்ளே பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா ஃபோக் ஃபார்ம் ஆகுது, மிஸ்ட் வந்து கிளாஸில் வந்து ஃபார்ம் ஆகிருது, ஃபுல்லாக வெஹிக்கிள் ரன் பண்ண ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் சடனாக ஸ்டன் ஆகிட்டேங்க. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா, ஏசி ஆன் பண்ணலை, ப்ளோயர் ஆன் பண்ணலை, பட் உள்ள வெஹிக்கிள் ரன் ஆகும்போது மட்டும் வெண்ட்டில் வந்து ஏர் வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எல்லா வெஹிக்கிள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல நம்ம நிறையா ஃபயர்வால் இந்த கவுல் பேனலை கழட்டி காட்டியிருக்கோம். இந்த இடத்துல வந்து ரெஃப்ரெஷ்னர் மோடு ஆன் பண்ணுறப்போ ஒரு வெண்ட் வந்து ஓப்பன் ஆகும், அந்த வெண்ட் வழியோடு தான் வெளியே இருந்து ஏர் உள்ளே வரும் அப்படின்னு. இந்த ரெஃப்ரெஷ்னர் மோடு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா, HVAC சிஸ்டம்னு சொல்லுவோம் இல்லையா? HVAC சிஸ்டமில் காரில் ரெஃப்ரெஷ்னர் மோடு, ரீசர்க்குலேஷன் மோடுன்னு இந்த மோடு தாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா ஓல்டு வெஹிக்கிள் அப்படின்றதுனால இந்த நாப் கொடுத்துருக்குறாங்க. இதே மாடர்ன் வெஹிக்கிளில் அப்படின்னா இந்த ஏர் உள்ள சர்க்குலேட் ஆகுதா, இங்கே பாருங்கள், ஃப்ரெஷ் ஏர் வெளியே இருந்து உள்ளே வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்களா? இதில் வந்து உள்ளே இருக்க ஏரே உள்ளே சர்க்குலேட் ஆகுதா, இந்த நாப் வந்து ஃப்ரீயாக இருக்குதுங்க. இதனால என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இந்த எப்பயுமே ஏசி ரன் பண்ணுறப்போ இந்த மோடில் தான் நம்ம வச்சுருப்போம், உள்ளே இருக்க கூலிங் உள்ளே இருக்கணும்னு. இது எதுக்காக அப்படின்னா, உள்ளுக்கு எதுவும் கிட்ஸ் யாரும் ஸ்நாக்ஸை சிந்திட்டாங்க, உள்ள ஒரு பேட் ஸ்மெல் வந்துகிட்டு இருக்கு, சேம் டைம் ஏசியும் வேணும் அப்படின்றதுனால வெளியே இருந்து ஃப்ரெஷ் ஏரை உள்ளே கொண்டு வருவோம். அந்த டைமில் இங்கே இந்த வெண்ட் ஓப்பன் ஆகுங்க. இந்த இடத்துல பின்னாடியே ரெண்டு வெண்ட் இருக்கும், ஏர் வெண்ட்டு. இங்கே இந்த வெஹிக்கிள் என்ன ப்ராப்ளம்னு வாங்க பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இங்கே வந்து பாருங்க, இந்த கேபிள் இருக்குது இல்லையா, தெரியுதா? இந்த கேபிள் வந்து இந்த நாபில் இருக்கணும். இதுதான் அந்த ரெஃப்ரெஷ்னர் மோடோட டோர். இங்கே பாருங்கள், லாக் பண்ணி வச்சா அதுவாகவே வந்துடுது பாருங்கள். இந்த கேபிள் வந்து தெரியுதா? இந்த கேபிள் உள்ளே வெளியே இழுத்தா மோடு அங்கே பாருங்கள், அது உள்ள வெளியே ஃப்ரீயாக தான் போகுது. ஆக்சுவலாக இது இந்த வந்து இந்த நாபில் தான் வந்து இருக்கணும். ஆனால் கேபிள் வந்து நம்ம ஆப்ரேட் பண்ண ட்ரை பண்ணால் வெறும் கேபிள் தான் போகுதுங்க. இது வந்து இங்கே பாருங்கள், தெரியுதா? ஓப்பனில் இருக்குது ரெஃப்ரெஷ்னர் மோடு. அதனால தான் ஏசி ஆன் பண்ணனாலும் ஹை ஸ்பீடில் வந்து ஏர் வந்து வெளியே அட்மாஸ்பியர் ஏர் வந்து உள்ளுக்கு வந்துடுதுங்க. இப்போ இந்த வெஹிக்கிளில் இதை மாட்டிட்டோம். ஸோ அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி எதுவும் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா உங்களோட ரெஃப்ரெஷ்னர் மோட், ரீசர்க்குலேஷன் மோடு ப்ராப்பராக இருக்குதா அப்படிங்கிற ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபர்தராக வந்து நியர்பையில் இருக்கக்கூடிய ஒரு சர்வீஸ் ஸ்டேஷனில் வந்து உங்கள் வெஹிக்கிளை வந்து கொண்டு போங்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.